அவரவர்களின் யதார்த்தம் அவரவர்களுக்கு. அப்பொழுதுதான் பார்த்தாள் சுலோச்சனா. பேச்சியின் கழுத்தின் பின்புறம் சிறிய காயம். என்ன பேச்சி, உன் கழுத்துக்கு பின்னாடி காயம்? கட்டிலின் அடியில் இருந்த குப்பையை குனிந்தபடியே விளக்குமாறால் வெளியேற்றபடியே கூட்டிக் கொண்டிருந்த பேச்சி தலையை வெளியே நிமிர்த்தி தன் கையை பின்புறம் கொண்டு போய் தொட்டு பார்த்து சட்டென வெட்கமானாள். அது ஒண்ணும் இல்லைங்க, நிலவுல இருந்த கொண்டி பின்னாடி சாயும் போது கிழிச்சிடுச்சு. சொல்லும் போதே பொய்தான் என்பதை அவள் முகம் காட்டியது. ம், புரிந்து கொண்டது போல் சொன்ன சுலோச்சனா, இதை முடிச்சுட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு கிளம்பிடு. நான் இப்ப வெளியே போறேன். போகும்போது கதவை பூட்டிட்டு எப்பவும் வைக்கிற இடத்துல வச்சுடு. மளமளவென தன்னுடைய உடை அலங்காரத்தை கண்ணாடியில் பார்த்தவள் அங்கும் இங்கும் தன் உடலை திருப்பி கண்ணாடியில் பார்த்து தன்னை சரிப்படுத்தி கொண்டாள். வெளியே வந்தவள் லிப்டுக்கு செல்வதற்காக நடக்க ஆரம்பித்தாள். இவளது பிளாட் ஒன்பதாவது மாடியில் இருக்கிறது. நடக்க நடக்க வலது கால் கையில் கட்டியிருந்த வெளிநாட்டு வாட்சில் மணி பார்த்தாள். ஒன்பதரையை காட்டியது. பத்து மணிக்கு சுமித்ராவை அவள் வீட்டில் தயாராயிருக்க சொல்லியிருந்தாள். இருவரும் ஒரு விழாவுக்கு போவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். கீழ்த்தளத்துக்கு வந்தவள் கார் நிறுத்தி வைத்திருந்த இடத்துக்கு வந்தாள். தனது காரை காம்பவுண்டை தாண்டி மெயின் ரோட்டில் ஓட்டி செல்லும் போது அவளுக்கு பேச்சியின் அந்த வெட்கப்பட்ட முகம் ஞாபகத்துக்கு வந்தது. இருந்தால் பேச்சிக்கும் தன்னுடைய வயதுதான் இருக்கும், அல்லது தன்னை விட ஒரு வயசு அதிகமாக முப்பத்தஞ்சு அல்லது ஆறு இருக்கலாம். இப்பொழுதும் அவளுக்கு சட்டென வந்த வெட்கம் தனக்கு வருமா? கணவனுடன் காமம் கலந்த நாட்கள் என்னும் போது வருடத்தில் குறிப்பிட்ட அந்த ஒரு மாதம் மட்டுமே கிடைத்து கொண்டிருக்கும் இந்த ஏழு வருடங்களில் மற்ற மாதங்கள் எல்லாம் அவன் இல்லாமல் ஒரு வெறுமையாய் தன்னை கட்டுப்படுத்தி அதில் அவன் அனுப்பும் வருமானத்தை எண்ணியபடி தன்னை தேற்றிக்கொள்ள பழகி கொண்டாள். அதனால் இந்த விஷயம் அவளை பொறுத்தவரையில் மரத்து போக செய்த அல்லது மறந்து போன விஷயமாகி விட்டது. இப்பொழுது தேவைப்படுவது ஒரு தோழமை, அதுவும் உரிமையுடன் சண்டை போட தோழனாக கணவன் அருகில் இருந்தால் நன்றாக இருக்கும் என நினைக்க ஆரம்பித்து விட்டாள். ஆனால் துபாயிலிருந்து போன வருடம் வந்த மயில் வாகனன் அன்று இரவு சுலோச்சனாவுடன் தனித்திருந்த பொழுது மனம் விட்டு சொன்னான். போதும்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒருக்கா வந்துட்டு ஒரு மாசம் உன் கூட இருந்துட்டு மறுபடி இயந்திரமா பதினோரு மாசம் அங்க போய் உழைக்கிறது. அடுத்த வருஷம் இங்க வந்துடலாம்னு இருக்கேன். அவன் அங்க என் ரூம்ல உதவிக்கு ஆள் இல்லாம நானே சமைச்சு சாப்பிட்டு என்னால இப்பவெல்லாம் சுத்தமா முடியறதே இல்லை.
அதுவரை இருந்த இன்ப நினைவுகளிலிருந்து சட்டென இறங்கி போன சுலோச்சனா, ஏங்க இந்த வயசுல இப்படி பேசுறீங்க? நாற்பது கூட இன்னும் டச் பண்ணல. இப்ப சம்பாதிக்காம அப்புறம் ஐம்பதுக்கு மேல சம்பாதிக்க முடியுமா? தன் மனைவி தன்னுடைய புலம்பலை கேட்டவுடன் சட்டென மனம் இறங்கி, பரவாயில்ல, நீங்க இங்கேயே வந்துடுங்க, இங்க ஏதாவது ஒரு வேலை கிடைக்காமையா போகுது? இப்படி சொல்வாள் என எதிர்பார்த்த மயில்வாகனன் சட்டென உறைந்து போனான். அதுவரை இருவரும் ஒருவரை ஒருவர் அன்பால் கட்டி போட்டிருப்பது போல பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் உண்மையா அல்லது வெறும் உணர்ச்சிகளில் வெளிவந்த பேச்சுக்களா புரியவில்லை. அருகில் படுத்திருந்த மனைவியை ஒரு தரம் பார்த்தவனுக்கு அந்த நிலையில் ஒரு உண்மை புரிந்தது. யதார்த்தம் என்பது கொடூரமானது. அவள் பேசியது யதார்த்தம். ஏனென்றால் இவனது வருமானத்தை நம்பி மூன்று இடங்களில் இடம் வாங்கி போட்டு கட்டி கொண்டிருக்கும் வீடு, அதுபோக மாதம் மாதம் முதலீடு, ஒரே பையனை மிகப்பெரிய கல்வி நிறுவனம் ஒன்றில் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைத்து கொண்டிருக்கும் செலவு மற்றும் கார், போக்குவரத்து இத்தியாதி இத்தியாதி அனைத்தும் இவனது ஒவ்வொரு வருட பதினோரு மாத தனிமையும் உழைப்பு தரும் பயன்தான் அது. ஒன்றும் பேசாமல் தூங்க முயற்சித்தான். காலையில்தான் சுலோச்சனாவுக்கு ஒரு யோசனை உதித்தது. ஏங்க வீட்டில் சமைக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, வீட்டை கிளீனாக வச்சுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் இங்கிருந்தே ஒரு ஆம்பளை ஆளை ஏற்பாடு பண்ணி உங்ககிட்ட அனுப்பி வச்சா போதுமா? அவனுக்கும் இது நல்ல யோசனையாகத்தான் தென்பட்டது. நல்லா தான் இருக்கு, ஆனால் வர்றவன் ஏடா கூடமா ஆளாக இருக்கக்கூடாது. அப்புறம் அங்கெல்லாம் எந்த வம்பு தும்பு செஞ்சாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பி எண்ணணும். அதனால வர்றவன் நல்லவனா இருக்கணும். அந்த கவலையை என்கிட்ட விடுங்க, நான் ஏற்பாடு பண்றேன் சுலபமாக சொல்லிவிட்டாள். ஆனால் ஆள் மட்டும் மூன்று மாதமாக கிடைக்கவில்லை. இதோ இந்த சுமித்ராவிடம் கூட சொல்லியிருந்தாள், எங்க சுலோச்சனா நல்ல ஆளு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை விட அவனை நம்பி அனுப்பி வச்சு அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்காரருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் உன் முகத்தை எப்படி பார்க்கறது? சுமித்ராவின் பங்களா வந்து விட்டது. அதோ பளபளக்கும் உடையில் தயாராயிருக்கிறாள். அவளின் கணவன் கூட அபுதாபியில் இன்ஜினியராக இருக்கிறார். நானாவது ஏழு வருஷம், அவளுடைய கணவன் பதினைந்து வருஷமாக இருக்கிறான். இரண்டு மகன்களை கல்லூரிக்கு அனுப்பி வைத்த பின்னால் அவளுக்கும் என்ன வேலை? கணவன் இப்படி சலித்து கொண்டதை சொல்லி துபாயில் இருக்கிற கணவன் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரன் கிடைக்குமா என்று கேட்ட பொழுதுதான் அவள் சொன்னாள், எதுக்கு நமக்கு இந்த வம்பு? என் வீட்டுக்காரரு இத்தனை வருஷமா அங்கதான் இருக்கிறாரு, நல்லா சமைக்கிறாரு, சந்தோஷமாக தான் இருக்கிறாரு. உன் வீட்டுக்காரரை பேசாம இருக்க சொல்லு. மறுநாள் கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்தவள் எதிரில் நின்றிருந்த பேச்சியை பார்த்ததும் அதிர்ந்து விட்டாள். என்னாச்சு பேச்சி, ஏன் முகம் எல்லாம் வீங்கி இருக்கு? வீட்டுக்குள் நுழைய வழிவிட்டவாறு கேட்டாள். அதை ஏம்மா கேட்குற? இந்த கட்டையில போறவன் ஒரு இடத்துல ஒழுங்கா வேலைக்கு போறதில்ல. எங்க போனாலும் ரூல்ஸு ரைட்ஸுன்னுட்டு பேசிக்கிட்டு வேலையை வேணாம் போன்னு வந்துடுறான். ஏயா இப்படி இருக்க? நமக்கு ரெண்டு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுது, அதுங்களுக்கு நல்ல சட்டை சொக்கா தைச்சு கொடுக்க வேண்டாமான்னு கேட்டான். அதுக்கு அந்த எடுபட்ட ஆளு போட்டு அடிச்சிட்டான். மூக்க சிந்தினாள். விட்டால் அழுது விடுவாளோ என்னும் பயத்தில், சரி சரி போய் வேலையை பாரு, காப்பி வேணா போட்டு தாரேன், குடிச்சிட்டு வேலையை பாரு சொல்லிக்கொண்டே சமையலறைக்குள் சென்றாள். ரொம்ப தேங்க்ஸ்மா. சொன்ன பேச்சி மளமளவென விளக்குமாறை வைத்த இடத்திற்கு சென்று எடுத்துக்கொண்டாள். காப்பியை ஊதி ஊதி வேகமாக குடித்து முடித்து வேலையை ஆரம்பித்த பேச்சியை கவனித்தபடியே சோபாவில் உட்கார்ந்து கொண்டு காப்பி குடித்த சுலோச்சனாவுக்கு சட்டென இந்த யோசனை உதித்தது. ஏன் பேச்சி அம்மாவின் கணவனையே தனது கணவனின் இடத்துக்கு அனுப்பக்கூடாது? அவனும் எங்கோ சமையல்காரனாகத்தான் சென்று கொண்டிருப்பதாக ஒரு முறை பேச்சு சொல்லியிருக்கிறாள். எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு நான் கிளம்பட்டுமா? கேட்ட பேச்சியை, இங்க வா பேச்சி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும். வியப்பாய் விழிகளை உயர்த்திய உயர்த்தியபடி அருகில் வந்த பேச்சியம்மா, என்ன கேளுங்கம்மா. இல்லை, உன்னோட வீட்டுக்காரனை துபாயில் இருக்கிற என்னோட வீட்டுக்காரரு வீட்டுக்கு சமையல்காரனா அனுப்பிச்சா போய் வேலை செய்வானா? துபாய்க்கா? அது எங்க இருக்கு? வெளிநாடுங்களா? ஆமா, நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, நல்ல வசதி ஆயிடலாம். இப்ப இருக்கிற என்னை மாதிரி பெரிய வீட்டுக்கு குடி போகலாம். என்ன உன் வீட்டுக்காரன் பொறுமையா அஞ்சாறு வருஷம் அங்க வேலை செய்யணும். அப்போ வீட்டுக்கு எப்போ வருவாரு? எங்க வீட்டுக்காரரு வர்ற மாதிரி தான், வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாசம் லீவு கொடுப்பாங்க. சட்டென முகம் கருத்து போனது பேச்சிக்கு. வானாங்கம்மா, அந்த வீணா போனவன் இங்கனையே எங்கேயாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா போதும். குழந்தைங்க எல்லாம் அது மூஞ்சியை பார்க்காம ஏங்கி போயிடும். அப்படிதான் வேலைக்கு போயிலினா கூட என்ன, நானும் சம்பாதிக்கிறேன்ல, கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு கண்ணு முன்னாடி இருக்கட்டும். என்ன இப்படி சொல்ற? வசதி கூடுமில்ல? வசதி என்னங்கம்மா வசதி? இருக்கிறத வச்சு வாழ தெரியாதவனுக்கு தான் வசதி வேணும். எங்களுக்கு என்ன, மூணு நேரம் சோறோ கஞ்சியோ, குழந்தைகளுக்கு டவுசர் சட்டை, என் வீட்டுக்காரனுக்கும் எனக்கும் மானத்தை மறைக்க துணிமணி, இது போதுங்கம்மா. நான் வரட்டுங்களா? ரொம்ப தேங்க்ஸ்மா என் வீட்டுக்காரனை பற்றி விசாரிச்சதுக்கு. ஓ, இது பேச்சியின் யதார்த்தம். கேட்டுக்கொண்டிருந்த சுலோச்சனா விக்கித்து நின்றாள். அவரவர்கள் யதார்த்தம் அவரவர்களுக்கு.